ஹாய் வணக்கம். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால் மணிவண்ணன் இயக்கிய தமிழ் திரைப்படங்களை பற்றி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளிவந்த கோபுரங்கள் சாய்வதில்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் வெளிவந்த ஜோதி திரைப்படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் வெளிவந்த வீட்டில் ராமன் வெளியில் கிருஷ்ணன் திரைப்படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் வெளிவந்த இளமை காலங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளிவந்த குவா குவா வாத்துக்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளிவந்த ஜனவரி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளிவந்த இங்கேயும் ஒரு கங்கை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளிவந்த அம்பிகை நேரில் வந்தாள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளிவந்த இருபத்தி நாலு மணி நேரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளிவந்த நூறாவது நாள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் வெளிவந்த அன்பின் முகவரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளிவந்த விடிஞ்சா கல்யாணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளிவந்த பாலைவன ரோஜாக்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளிவந்த மு முதல் வசந்தம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளிவந்த இனியொரு சுதந்திரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளிவந்த தீர்த்தக்கரையினிலே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளிவந்த புயல் பாடும் பாட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளிவந்த கல்யாண கச்சேரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளிவந்த ஜல்லிக்கட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளிவந்த சின்னத்தம்பி பெரிய தம்பி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வெளிவந்த கணம் கோட்டார் அவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வெளிவந்த உள்ளத்தில் நல்ல உள்ளம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் வெளிவந்த மனிதன் மாறிவிட்டான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளிவந்த வாழ்க்கை சக்கரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளிவந்த சந்தனக்காற்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வெளிவந்த புது மனிதன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வெளிவந்த தெற்கு தெரு மச்சான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வெளிவந்த கவர்மெண்ட் மாப்பிள்ளை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வெளிவந்த மூன்றாவது கண். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வெளிவந்த அமைதிப்படை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வெளிவந்த வீரப்பதக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வெளிவந்த ராசா மகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வெளிவந்த தோழர் பாண்டியன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் வெளிவந்த கங்கைக்கரை பாட்டு. ஆயிர ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வெளிவந்த ஆண்டான் அடிமை. ரெண்டாயிரத்தி பதிமூணில் வெளிவந்த நாகராஜ சோழன் எம்ஏ எம்எல்ஏ. நன்றி.